Hello guys, welcome back to my channel. So GT's life. So இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கேருந்து கத்துற சத்தமே உங்களுக்கு கேட்டிருக்கோம். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்துக்கு பர்த்டே. ஸோ இது இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? சண்டே டைமில் ஒய்ஃபு கல்யாணம் வர்றது. சரி, என்னது கல்யாண நாளோ இல்லை பர்த்டேவோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அவங்க வீட்டில் வைக்கிறது தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் பிளேயர். சரி ஓகே, ஒத்துக்க மாட்டாங்க. ஓகே சரி, நம்ம வந்து கிரிக்கெட் விளையாட போவோம், அன்றைக்கி ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அன்றைக்கி தான் வந்து அவங்களுக்கு அதேமாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளை லாக் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே, அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 10 மணிக்கு மேட்ச் இருக்குது. நான் கிளம்புறதே 9:50க்கு தான் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறோம். ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட காட்டுறோம் வாங்க. ஹலோ
ஹலோ,
ஹாய், என்னப்பா சிரிப்பு ஒன்றும் தாங்கலையா? சரி ஹாய். ஓகே. ஸோ நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போக போகிறோம். என்ன நீ போய் ஆகணுமா கோயிலுக்கு?
கண்டிப்பா போகணும்.
கண்டிப்பாக போகணுமா? ஆமாம், இவன் மைக்கை கையில் பார்த்தா இவன் கொஞ்ச நேரம் நிற்க மாட்டானே. சரி வா போகலாம், வா வா, நம்ம இப்போ கோயிலுக்கு போயிட்டு வா போகலாம் வா, நம்ம போய் கூப்பிட்றோம்.
எடுத்துக்கோ, மைக்கு தானே எடுத்துக்கோ.
அட காலத்தை ஒரு காலத்தில் எப்படி தெரியுமா இருந்தோம் நாங்கள். இங்கே பாருங்கள், குழந்தை குட்டியை தூக்கி விட்டானாங்க கடைசியில். சரி வாங்க, கல்யாணம்னா அப்படி தான் பொழுது புடி வாங்கடா.
சரி போலாமா?
போகலாம். நம்ம போகிறோம். அந்த இடத்துல வந்து சீக்கிரமாக சாமியை பார்க்குறோம், கிளம்புறோம். ஓகேவா? டன்னா இருப்பா.
சரி
சரி, நாங்கள் அங்கே போய் காரில் போய் உட்காந்து பேசுவோம். இந்தாடா மைக்கு தாண்டா, இந்தாடா புட்றா புட்றா புட்றா. ஆடா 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 இந்தாடா வச்சுக்கடா. புடி பேசு. ஓகேங்க, நாங்கள் அங்கே வந்து காரில் போய் பார்க்குறோம்.
சொல்லுங்க.
இங்கேருந்து கிளம்பலான்னு சொன்னேன். பின்ன உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன், காலைல ஏந்தோடனே இந்த காரை தொடச்சி வேணும். என்னது இது?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்க. இன்னைக்கு நான் லீவ் விட்டேன் எல்லா வேலைக்கும்.
எல்லா வேலை இல்லை, எனக்கு புரியல.
ஆமாம், மதிய லஞ்சு கூட லீவு தான்.
எப்பவுமே நான் தான் முக்கால்வாசி வேலை செய்கிறேன், நீங்களாம் செய்றீங்க.
சாரிங்க மறந்துட்டேன். நான் கிளம்பவே எனக்கு இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இதில் வேறு வண்டி துடைக்கணும்னா எப்படி?
ஓகே சரி ஓகே, தொடச்சி போயிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து இது என்ன? சரி ஓகே, நம்ம தான் தொடச்சிட்டு வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பணும் பழகுது. சரி நம்ம கிளம்புவோமா? இன்றைக்கி ஒரு நாள் நான் தான் உனக்கு அடிமையா? சரி ஓகே, ஒரு 10 மணிக்கு மேட்ச் இருக்கீங்க, டைம் அதிகமாக கடத்தாமல் நான் போயிட்டு வந்து என்னோட கடமையை செய்ய வேண்டிய நாள் இன்னைக்கு. சரிங்களா?
நீ உனக்கு ஆஃப் டே லீவு தான் வாடி. நீ மேட்ச் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வா
ஏய், நீ மேட்ச் இருக்குதுப்பா, என்னை நம்பி ஒரு டீம் உட்காந்துக்கிட்டு இருக்கு, என்னை நம்பி ஒரு 10 பேர் கிரவுண்ட் உட்காந்துக்கிட்டு இருக்கானா, நீ என்ன நினச்சினுக்கிற நீ?
பாப்போம் பாப்போம், மேட்சா இல்லை இந்த இந்துமதியா?
ஒரு நாளைக்கு தானே அங்கே மீதி.
ஒரு நாள் தாங்க பிறந்த நாள் வருது வருஷத்துக்கு.
அதான் நாத்திக்காம வந்துச்சு பார், அதுதான் என் தப்பு.
வா,
சரி வாங்க கிளம்புவோம். இங்கே நாங்கள் போகிறோம் பாய். நான் போகிறேன்பா, ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேன் பாய். போயிட்டு வரவா?
அவன் இருக்கிற வெறிக்கு இப்பயே உள்ள வந்துருவான்.
அப்படியா? டேய் பாய்ப்பா, நாங்கள் ஊருக்கு போகிறோம் பா.
சரிப்பா.
நீ இங்கே இருப்பா, நாங்கள் போயிட்டு வரோம்பா. சரி சரி, உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க, எல்லாம் உள்ள உட்காருங்க வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கிற வில்வாரணி முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம்.
ம்
சரி, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பிளான்.
ம்
என்னை கூப்பிட்டு போயிடுங்க அன்றைக்கி மட்டும் அப்படின்னு. அவங்களுக்கும் தெரியும் ஞாயிற்றுக்கிழமை நான் எங்கேயும் வெளியே வர மாட்டேன், அண்ணன் கொஞ்சம் பிஸி அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். பட் என்ன பண்ணுறது, ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்மளும் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஓகே, என்னப்பா எத்தனை பர்த்டே உங்களுக்கு?
பாப்போம் இன்னைக்கு என்ன 25 எனக்கு 25 வருஷம் ஆகுது.
29. ஓகே, என்ன பார்த்தா 25 மாதிரி இருக்குது, உங்களை பார்த்தா 29 மாதிரி இருக்குது.
இல்ல
இல்லையா? ஓகே, அங்கே போய் சாமி கும்பிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்ப போகிறோம், அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
இவ்வளோ பெரிய வண்டியே நிற்குது, நம்ம கார்லாம் என்ன உள்ளே போய்ட்டு அசால்ட்டாக வெளியே வந்துடுமே, அவ்வளோதான். ஸோ கார் பார்க்கிங்கை இந்த இடத்துல வந்து நான் முடிவு செய்து இந்த இடத்துல நிறுத்தி கொள்ளலாம், அவ்வளோதான். ஸோ இந்த டைம்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, பரவாயில்ல. ஸோ மற்ற டைம்லாம் வந்து பயங்கர பிஸியாக இருக்கும் இந்த இடத்துல, அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த பக்கம் என் மூஞ்சி கரையிலும் தெரியுது, இப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியும்.
எஸ்.
ஓகே சார், நம்ம இங்கே வந்துட்டோம். ஸோ நம்ம போய் சாமி கும்பிட்டு அந்த பக்கம் வந்து பார்த்து கிளம்பிடுவோமா?
ம், போலாமா?
டாட்டா, கிளம்பலாம், டைம் ஆகுது. Madam madam, hello hello hello, கேட்குதா? எங்கே வேக வேகமாக அப்படியே நீங்களா?
யார் ஃபர்ஸ்ட்டாக நிற்காம ஃபர்ஸ்ட் ஏறுறாங்கன்னு பார்ப்போம்.
சரி ஓகே. இப்படி இந்த பாதி மலையில் போய் அங்கே ஏறி போய் நிற்க போகிற, அதானே?
இது எத்தனை படிக்கட்டுங்க இருக்கும் சொல்லுங்க. உங்க ஊர் கோயிலை பற்றி உனக்கு தான் தெரியும். ம்,
கேட்டா ஐயா, நான் போய் ஏறுறப்ப என்னைக்கிட்டாவே ஏறுவாங்க படிக்கட்டா, என்ன கணக்காகுது?
என்ன தானே இத்தனை வருஷமா வர என்ன வேண்டித்தானே. நான் தான்ப்பா இந்த ஊருக்கு புதுசு.
இத்தனை வருஷம் இந்த ஊரில் இல்லை, நான் கிருத்தி கோயிலுக்கு வருவேன். வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, இங்கே நான் சுற்றி காட்டுறேன். இந்த மலையே இப்படி சுற்றிட்டு வந்துட்டு இது ஃபுல்லாக அப்படியே சுற்றிட்டு இருந்து மலையை சுற்றிட்டு அந்த பக்கம் போயிடுவேன். ஓகேவா?
வாங்க மேலே போய் ஃபுல் வியூ காட்டலாம்.
ஆ
சரி, எங்கள் அம்மா கூட வந்தாங்க இந்த கோயிலுக்கு.
ஆஹா,
ஆ, அந்த குளத்தை காட்டுங்க.
குளத்தை காட்டணுமா?
வாவ்.
ஊரா குளம். ஓகே, இந்த கோயிலுக்கு வந்தேன்னா மேலே ஏறவே மாட்டேன் மேக்ஸிமம். நாங்கள் பசங்க வந்தால் கிருத்தி கோயிலுக்கு மட்டும் தான் வருவோம்.
அப்புறம்
அதுக்கு என்னதுக்கு அன்றைக்கி என்னது ஆ ஆடி கிருத்திக்கு எப்போ வந்தேன்னா
ஆடி கிருத்திகை. சார், நீங்கள் பெற்ற பிள்ளை கொஞ்சம் தூக்கிங்க முடியல.
சுற்றி
Please sir, thank you.
வீடியோவும் எடுக்கணும், குழந்தையும் தூக்கணும்.
பிறந்த நாள் அதுமா வேலை வைக்காதீங்க சார்.
குழந்தைய தூக்குறது ஒரு வேலையா? ஹே டிங்கு, எனக்கு என்ன மேலே போட்டு கூப்பிட்டு வந்துருக்கலாம்ல.
புரியல. இருக்கு, துணி இருக்கு.
எனக்கு இப்போ ஏன் மூச்சு வாங்குதுன்னு கேட்டேன்னா,
அப்படி இல்லைங்க, நான் உட்காரேன். இப்பா
ஃப்ளாஷ்பேக். எங்கே வேக வேகமாக அப்படியா நீங்களா?
யார் ஃபஸ்ட்டாக நிற்காம ஃபஸ்ட்டு ஏறுறாங்கன்னு பார்ப்போம்.
சரி ஓகே.
2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம், நானும் எங்கள் அம்மாவும்.
ஓ, நீ உங்கள் அம்மா எடுத்த நான் எடுத்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே, அதான் யோசிச்சேன்.
நீ எங்கே வேணும் எங்கே கூட்டின்னு வந்த
ஆஹா, சரி ஓகே. இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க.
கல்யாணம்?
இன்னொரு சொல்லு.
நீ எங்கே மேன் என்ன இங்கே கூட்டின்னு வந்த?
ஓகே
ஆக்சுவலி எனக்கு முருகனா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இன்னைக்கு கோயிலுக்கு வரணும்.
ஓகே. ம், பர்த்டே அன்னைக்கு வரணும், அது ஞாயிற்றுக்கிழமை தான் வரணும்னே, கரெக்டா? ஏன்னா இப்படி மூச்சு வாங்குறியா?
ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாள் ஏன் தப்பா? ஐயோ இருப்பா கொஞ்ச நேரம்.
யாரு ஸ்டார்டிங்கில் என்ன சொன்ன? யாரு?
ஃபஸ்ட்டு ஏறுவா பண்ணா ஒரு ஆளாக இருந்தால் பரவாயில்ல, என் குட்டியும் தூக்கிட்டு நான் ஏறினா எப்படி முடியும்?
ஆஹா, இங்கே வரும் கோகாரனாக இருப்பான் போலையா, முறைச்சிக்கிட்டே நிற்கிறான். இங்கேயே ஒரு சிலை வச்சிருக்காங்க இப்போ தெரியுதா? வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. இங்கே பாரு,
ஐயோ
ரொம்ப கஷ்டப்பட்டு வர மாதிரி இருக்குதே.
மனசாட்சி இருக்காம உனக்கு. உன் பிள்ளைய கொஞ்சம் பிடிக்கலாம்ல.
சரி வாப்பா, என்ன போகலாம் நம்ம.
வந்துட்டோமா? அவ்வளோதான், நாங்கள் வந்துட்டோம். உக்காரா, நல்ல வேலை. ஏய் நீ தூங்குற மூடில் வந்துட்டான்னு நினைக்கிறேன் அவன். பூச்சிக்கோ. அங்கே குரங்கு இருக்குது, எப்படி இதுக்கிட்ட தப்பிக்கிச்சு. சரி ஓகே, இந்த பக்கம் தானே போனோம் என்ட்ரன்ஸு.
எஸ்.
ஓகே. ஆத்தி குரங்கு அங்கேயே நிற்க. சரி நீங்கள் போயிட்டு வரீங்க, நான் அப்படியே வெளியே நிற்கிறேன். என்ன கேமரா எடுக்கிற?
ஹலோ ஹலோ சார், கொஞ்சம் வழி விடுங்களா?
ஏய் நவுந்துக்க பிச்சுட்டு போ.
நாங்கள் சாமி பார்த்துட்டு போயிடுறோம் சார். எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் வழி விடுங்க. இல்லை சார் கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் வழி விடுங்க சார், சாமி பார்த்துட்டு போயிடுறோம்.
சரி அண்ணன் போகிறாரு, அண்ணன் போகிறோம்னா பின்னாடி போயிடலாம். உங்களுக்கு எல்லாமே எக்யூப்மெண்ட்ஸாக இருக்குது, வேற எதுவும் வெளி இல்லையா?
அவ்வளோதான்.
அப்படி ஒரு வழிக்குதா? வா, அந்த பக்கம் ஒரு வழி இருக்குதான், அந்த மாதிரி பார்த்து வச்சுக்க.
மேடம் வந்து லோக்கல் கை, அதான் கரெக்டாக சொல்கிறாங்க. ப்ரோ கேமராமேன் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட 2 வருஷமா வேலை செஞ்சதில் கற்றுக்கிற ஒரே ஒரு உருப்படியான விஷயம் தான்.
ஏன் வச்சுக்க. சரி நாங்கள் சாமியை பார்த்துட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறோம்.
டிங்கு என்னடா அமைதியாக இருக்க?
ஆ இல்லை அவங்க இப்போ தூங்குற மூடுக்கு வந்துட்டான். ஸோ நல்லா வந்து தான் நின்றுட்டு இருப்பான். சரி இதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல.
குரங்குங்க அங்கிட்டு அங்கே பாருங்க.
அச்சோ குரங்கு வந்துச்சு, நான் கிளம்புறேன். பையன் பையன்
வெயிலாகுது இப்போ, எங்கன்னா நேரில் உட்காந்துருவோமா?
வா, அங்கே அப்படிக்கா போயிடுவோம். எனக்கு கவனிச்சிருக்கியா?
என்னதுங்க?
எல்லா முருகர் கோயிலும் மலை மேலே இருக்கும். எல்லா மலை மேலே போகிறப்போ ஒரு குரங்கு ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த கோயிலில் மட்டும் இல்லாமல் வந்துச்சு ஒரு நாளாக.
ம் ம் ஏங்க உங்கள் ஊரில் உங்கள் வீட்டிலலாம் டெய்லி 10 தடவை விசில் கொடுக்குது குரங்கு, அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல?
இப்போ இங்கேயும் வந்துடுச்சு. ஏங்க அது பழக்கப்பட்ட குரங்கு, தம்பி போயிடறானா போயிடும். இது அப்படியா எகிரி பாயிற மாதிரி வருது. அதனால கொஞ்சம் பயமா இருக்குது.
அப்படிலாம் இல்லைங்க. எங்க அந்த வீட்டில் வர குரங்குக்கு எங்கே நான் பழம் வச்சிருப்பேன், எங்கே சாப்பாடு வச்சிருப்பேன் எல்லாம் தெரிந்து கதவை திறந்து எடுத்துட்டு போகுதுங்க.
ஆமா டீசெண்டாக இருக்கு, டீசெண்டாக இருக்கு, யாரும் பயப்படுத்தலைல்ல. இங்கே அப்படியா எகிரி பாயுதே ஒரு பாயே, அந்த மாதிரி தான். சரி ஓகே, நம்ம ஒரு வழியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம்.
அப்புறம் என்னங்க, முருகர் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு, நல்லபடியாக பார்த்தாச்சு. சரி நம்ம அப்படியே கிளம்பி போனோம். டைம் இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
அவ்வளோதாங்க, 10:30 மணி ஆச்சு, மேட்ச் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கோம்.
10:30 மணி ஆயிடுச்சு. ஸோ மேட்ச் ஸ்டார்ட் ஆகலை இன்னும். ஸோ ஸ்டார்ட் ஆகிற ஒரு காலை போடுறா வந்துடுறா அப்படின்னு இருந்தேன். ஆக்சுவலி இன்னும் ஸ்டார்ட் ஆயிருக்காது. ஸோ நாங்கள் அப்படியே டக்குன்னு கீழே இறங்கி போகிறோம். பார்க்குறோம்
அது எப்படிங்க நீங்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, நான் மட்டும் வேர்த்து விறுவிறுத்து போய் குளிச்சிருக்கேன்.
எங்கே இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு,
தெரியலையே அப்போ கூட.
தெரியுதா? உழைப்பு அத்தனையும். ஓகே சரி, இதுக்கப்புறம் நம்ம இங்கே
சரிப்பா டிங்கோ, நீ என்னடி தங்க வந்ததுலேருந்து அமைதியாக இருக்கிற?
ஒரு அமைதியான புள்ளியாக மாட்டான் அவன். இன்னிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான
அம்மாவுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, அம்மா சொல் பேச்ச கேட்கணும், அதான் அடிச்சிடலாம்.
அப்படின்னு வந்துட்டானா.
அதே தானே. எங்க பாரு, எங்க பாரு, எங்க பாரு.
சரி ஓகே, ரெஸ்ட் எடுத்து நம்ம கிளம்புவோம். ஓகே ஓகே, ஸோ ஒரு வழியாக நம்ம முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்ல.
பண்ணுங்க. ஆரம்பிச்சாச்சு.
நான் செல்ஃபி எடுக்கிற மிஸ்டேக் போட்டு வச்சுருக்கிறேன். ஓகே, எனக்கு மேட்ச் டைம் ஆயிடுச்சு, கால் பண்ணிட்டானுங்க. நானும் கிளம்ப நேரத்துக்கு வந்துட்டேன்.
காலைல சுடு தண்ணி ஊற்றிருக்கீங்களா சார்? இவ்வளோ வேகமாக போகிறீங்க.
ஆ புரியல ஏங்க, உங்கள் வேலை முடிஞ்சா வந்து சாமி பார்க்கலாம்.
காலைல சுடு தண்ணி ஊற்றிருக்கீங்களா? இவ்வளோ வேகமாக போகிறீங்க. அதே மேட்ச்சு நான் மட்டும் உங்களை கையில் பிடிக்க முடியுதா? இல்லைங்க, ஒரு நியாயத்தை நீங்களே சொல்லுங்கள்.
ஆ
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு, அதுக்கு 6 மணிக்கு கிளம்பணும். இருங்க நின்று பேசு.
அப்பா கால் சூடுதுப்பா, நீ வாப்பா.
6 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? 6 மணிக்கு தான் போய் நான் என்ன ட்ரெஸ் போடட்டும் அப்படின்னு பாருங்க.
சரி,
மேட்சுக்கு நான் மட்டும் துணி துடிக்கிறியே, அது ஏன் மற்றதுக்கு இருக்க மாட்டேங்குது?
அதாவது 5 நாள் 6 நாள் வந்து வீட்டுக்காக, ஒரு நாள் வந்து நாட்டுக்காக, அதாவது நம்ம தொண்டு செய்ய போகிறதுக்காக வந்து நம்ம எடுத்துக்கிறது, புரியுதா?
ஓகேங்க, சரி அப்படியே நம்ம பார்த்து போயிட்டு வருவோமா?
இந்த குளத்தை காட்டிட்டீங்களா? வரும்போதே காட்டியாச்சு.
அதேப்பா வரப்பே காட்டியாச்சுப்பா. சரி ஓகே, நம்ம அப்படியே உங்கள் பர்த்டே வந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள்.
இல்லை இன்னும் முடியல, பர்த்டே இன்னும் முடியல, இன்னும் போகிறதுக்கு டைம் இருக்கு.
சரி.
வாங்க.
ஆமாம், நான் இப்போ மேட்ச்சு கிளம்பிடுவேன்ல, அதனால சொல்கிறேன். நான் வந்து அப்படியே மேட்ச்சு கிளம்புறேன்.
சரி, என்ன மதியம் என்னங்க?
நீங்களும்
மதியம் சாப்பாடு நான் வீட்டில் சமைக்க மாட்டேன், எனக்கு லீவ்.
குஸ்கா குஸ்கா வரும், பவுண்டரி பிரியாணியாக போட்டு வெட்டி வடகையாக போட்டு சாத்தான்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஐயோ இன்னைக்கு புரட்டாசி மாசங்க இன்னைக்கு.
நீ பொட்டாசி மாதம்லாம் எனக்கு கிடையாது.
நானும் யோசிப்பேன், ஏன்டா நம்ம புரட்டாசியில பிறந்தோம்.
அப்படியா? உங்களுக்கு எல்லா பொட்டாசி மாதமும் சிக்கன் சாப்பிட முடியாதா?
ஆமா, இப்போ எல்லா புரட்டாசி மாசமும் வரும்.
பாவம்.
அதே மாதிரி என் பர்த்டே வந்து எப்பவுமே குவார்டர் லீவ்ல தான் வரும். ஒரு நாள் கூட நான் ஸ்கூல்ல செலிப்ரேட் பண்ணதே இல்லை. அதே தான் காலேஜ்லயும்.
அப்படிதான் இங்கே செலிப்ரேட் அப்படி செலிப்ரேட் பண்ணி தான் எங்களை பண்ணுறேன். அது ஞாயிற்றுக்கிழமை தான் வருமா அதே மாதிரி? இல்லை இல்லை. சரி ஓகே, நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் இந்த வீடியோ முடித்துக்கொள்ள வேண்டிய நேரமும் வந்துருச்சு, காலமும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ரைடராக மாறி வந்து வேக வேகமாக வண்டி ஓட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆமாம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ எனக்காக ஒரு டீம் வெயிட் பண்ணிக்கிட்டு பார்த்தா எனக்கு வந்து கையும் வரல காலும் வரல.
சரிங்க, பாய். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு நிறைய பேர் கீழே விஷ் பண்ணியிருப்பேன், அவங்களாம் முன்னாடியே thanks சொல்லிடுறேங்க.
யாரும் விஷ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி பாப்போம்.
யாரும் எல்லாரும் விஷ் பண்ணுவாங்க.
அப்படியா?
All peoples are kind hearted.
Okay okay, போ.